Good morning. நம்ம நேற்று என்ன பார்த்தோம்னா one square, two square, three square அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா one cube, two cube, three cube. இதுல வந்து சம் போட்டு இதுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ண போறோம். ஓகேங்களா? இதுக்கு என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா one cube plus two cube plus three cube plus sixteen cube அப்படின்னா இது வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? இதுக்கு பதிலா நம்ம n போடணும், n cube இல்லைங்களா? ஃபார்முலா வந்து அப்படிதான் வரும், n cube. இதுக்கு என்ன ஃபார்முலானா நம்ம ஆல்ரெடி நம்ம படிச்சோம் one plus two plus three plus n. இதுக்கு என்ன ஃபார்முலா படிச்சோம்? N into n plus one divided by two அப்படின்னு படிச்சோம் இல்லையா? இதே ஃபார்முலா தான் நம்ம எழுத போறோம். ஒன்னே ஒன்று தான் நம்ம ஆட் பண்ண போறோம். என்ன ஆட் பண்ண போறோம்னு பார்க்கலாமா? N into n plus one divided by two. இங்க என்ன இருக்கு? கியூப் இருக்கு இல்லையா? நம்ம கியூப்னா ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணு போட்டோம். இப்ப மொத்தமா சேர்த்து ஒரு ஸ்கொயர் போடணும், அவ்வளவுதான். ரொம்ப ஈஸி. இந்த ஃபார்முலா படிச்சா இந்த ஃபார்முலா நம்ம எழுதிடலாம். ஓகேங்களா? இப்ப இங்க என்ன இருக்கு? என்னோட வேல்யூ என்னது? பதினாறு. அப்ப எனக்கு பதிலா நம்ம என்ன போட போறோம்? பதினாறு. இப்ப பதினாறு பிளஸ் ஒன்னு, பதினாறுக்கு அடுத்த நம்பர் என்னன்னு சொன்னேன்? பதினாறு பிளஸ் ஒன்னு. அப்ப கீழே divided by two whole square. ஓகேங்களா? இப்ப பதினாறு, பதினாறுக்கு அப்புறம் என்ன இருக்கும்? பதினேழு. அப்ப ஒண்ணு கூட்டினா நமக்கு பதினேழு. அப்ப இந்த பிராக்கெட் என்ன சொன்னேன்? இன்ட்டு போட்டுக்கணும்னு சொன்னேன். பதினேழு divided by two whole square. ஓகேவா? இப்ப ரெண்டாவது டேபிள்ல பதினாறு எத்தனை வாட்டி போகும்? நம்ம இங்க எல்லாமே நம்ம வந்து டூ டேபிள் நல்லா மனப்பாடம் பண்ணியாச்சு, அதனால அப்படியே அடிக்கலாம். டூ டேபிள்ல ஒரு வாட்டி போகும், இங்க எட்டு வாட்டி போகும். எத்தனை வாட்டி போகும்? எட்டு வாட்டி போகும். அடுத்த ஸ்டெப் என்னது? எட்டு இன்ட்டு பதினேழு ஹோல் ஸ்கொயர். ஓகேவா? இப்ப எட்டையும் பதினேழு நம்ம என்ன பண்ண போறோம்? பெருக்க போறோம். எட்டு இன்ட்டு பதினேழு. ஃபர்ஸ்ட் எட்டால சாரி ஏழால எட்டை பெருக்கலாம். ஓகேங்களா? எட்டு ஐம்பத்தி ஆறு, அஞ்சு ஒரு எட்டு, எட்டோட அஞ்சு கூட்டினா ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டு, பதிமூணு. அப்ப பதிமூணு. ஓகேங்களா? அப்ப எட்டோட பதினேழு பெருக்கினா என்ன ஒரு ஆன்சரு? நூத்தி முப்பத்தி ஆறு. ஓகேவா? நூத்தி முப்பத்தி ஆறு நம்ம என்ன பண்ண போறோம்? ஸ்கொயர் பண்ண போறோம். ஸ்கொயர் என்ன சொன்ன? அதே நம்பரை ரெண்டு வாட்டி போட்டு நம்ம பெருக்க போறோம். அப்ப நூத்தி முப்பத்தாறு இன்ட்டு நூத்தி முப்பத்தி ஆறு. ஓகேவா? அப்ப நூத்தி முப்பத்தாறு இன்ட்டு நூத்தி முப்பத்தி ஆறு. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்? முதல்ல இருக்கிற நம்பரை இந்த மூணு நம்பரால மல்டிப்ளை பண்ணணும், பெருக்கணும். இந்த நம்பரால இதை மல்டிப்ளை பண்ணணும், திருப்பி இதே நம்பரால இதை மல்டிப்ளை பண்ணணும், திருப்பி இதே நம்பரால இதை மல்டிப்ளை பண்ணணும், பெருக்கணும். ஆறா எவ்வளவு? முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறுல நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த ஆறு இங்க போடுவோம். இந்த மூணு எடுத்து என்ன பண்ண போறோம்? இங்க போட்டுக்க போறோம், இங்க வச்சுக்க போறோம் ஞாபகத்துக்கு. அடுத்தது ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டோட மூணு கூட்டினா இருபத்தி ஒண்ணு. அப்ப ரெண்டு இருபத்தி ஒண்ணுல ஒண்ணு இங்க போட்டுட்டு ரெண்டை இங்க போட்டுக்க போறோம். ஓகேங்களா? அடுத்தது ஆறு ஒன் ஆறு, ஆறு ரெண்டு எட்டு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் லைன் முடிஞ்சிடுச்சு. ஓகேவா? அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த லைனை நம்ம மல்டிப்ளை பண்ணியாச்சு. இப்ப அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? அடுத்த நம்பரால திருப்பி இந்த மூணு நம்பரையும் பெருக்க போறோம். மூ மூணு இன்ட்டு ஆறு. நான் என்ன சொன்னேன்? அடுத்த லைன் வரும்போது இந்த ஃபர்ஸ்ட் நம்பர் கீழே ஒரு ஜீரோ போட்டுக்கணும். ஏன்னா நம்ம அந்த நம்பர் எழுதக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு ஜீரோ போட்டுக்கிறோம். ஆறு மூணு மூணு ஆறு பதினெட்டு. பதினெட்டுனா என்ன பண்ண போறோம்? எட்டை இங்க போட போறோம், ஒன்னை இங்க போட்டுக்க போறோம். அடுத்தது மூணு மூணு ஒன்பது, ஒன்பதோட ஒன்று சேர்த்தா பத்து, பத்துக்கு ஜீரோ போட்டுட்டு இங்க ஒன்னை போட்டுக்க போறோம். மூணு ஒன்று மூணு ஒன்று நாலு. ஓகேங்களா? அடுத்த லைன் போட்டாச்சு. இப்ப இன்னொரு இன்னொரு நம்பர் ரெண்டு நாள் நம்ம போட்டதுல ரெண்டு டிஜிட்டா இருந்து இப்ப இங்க மூணு டிஜிட் இருக்கு. இப்ப இந்த ஒன்னை திருப்பி இந்த மூணு நம்பரால மல்டிப்ளை பண்றோம். ஓரா ஆறு. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? இங்க ஃபர்ஸ்ட் லைன்ல இருந்து அடுத்த லைன் வரும்போது ஒரு நம்பருக்கு ஜீரோ போடுவோம். அதுக்கு அடுத்த நம்பர் வரும்போது என்ன பண்ணுவோம்? அடுத்த லைன்ல ஜீரோ போட்டுட்டு
ஸ்டார்ட்.
அடுத்தது ஒன்னால திருப்பி இந்த மூணு நம்பரை மல்டிப்ளை பண்ண போறோம். ஓரா ஆறு. இப்ப நம்ம அடுத்த லைன்ல என்ன பண்றோம்? ஒரு நம்பருக்கு ஜீரோ போடுவோம். இதுக்கு அடுத்ததுல வந்து ரெண்டு நம்பருக்கு ஜீரோ போட்டுடணும். அதுக்கு அடுத்ததான் நம்பர் எழுதணும். ஓரா ஆறு, ஓர் மூணு மூணு, ஓர் ஒன் ஒன்னு. இப்ப மூணுலயும் இந்த மூணையும் இந்த மூணு நம்பரால மல்டிப்ளை பண்ணியாச்சு, பெருக்கியாச்சு. இப்ப நம்ம கூட்டி போட போறோம். இங்க ஆறோட எத்தனை ஜீரோ கூட்டினாலும் அதே ஆறு தான் வரும். எட்டோட ஒண்ணு கூட்டினா ஒன்பது, ஒன்பதோட ஜீரோ கூட்டினா ஒன்பது தான் வரும். எட்டு ஓட ஜீரோ கூட்டினா எட்டு தான் வரும். எட்டோட ஆறு கூட்டினா ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு. பதினாலு வந்ததுனால ரெண்டு நம்பர் இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு நம்பர் இங்க போடுவோம். ஒன்ஸ்ல இருக்கிறத இங்க போட்டுட்டு இந்த ஒன்னை வந்து இங்க போடுவோம். ஓகேங்களா? அடுத்தது நாலோட ஒண்ணு கூட்டினா அஞ்சு, ஒன்னோட நாலு கூட்டினா அஞ்சு, அஞ்சோட மூணு கூட்டினா எட்டு. இங்க எதுவுமே இல்லை, அந்த ஒண்ணு அப்படியே எடுத்து போட போறோம். ஓகேங்களா? அப்ப நூத்தி முப்பத்தாறு நூத்தி முப்பத்தாறு மல்டிப்ளை பண்ணா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? One eight four nine six. ஓகேங்களா? பதினெட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு இதுதான் ஆன்சர். ஓகேவா? புரிஞ்சுதா? திருப்பி திருப்பி போட்டு பார்த்தா ஈஸியா புரியும். ரொம்ப ஈஸியான சம்மை ட்ரை பண்ணுங்க. இப்ப இந்த சம்ல ஒரு ஹோம்ஒர்க் சம். ஓகேங்களா? One cube plus two cube plus three cube plus dot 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 போட்டுட்டு பன்னிரெண்டு கியூப். இதுதான் உங்களோட ஹோம்ஒர்க் சம். போட்டு எனக்கு சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? Thank you. Have a nice day.